ஸோ பிக் பாஸ் லைவ்ல ஜாக்லினுக்கு ஆப்படித்துட்டார் பிக் பாஸ் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இன்னொரு பக்கம் எங்க திருட்டு கும்பல் இருக்குல்லங்க, பயங்கரமான திட்டம் போட்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நாமினேஷன் ப்ரீ பாஸும் போக போகுதுன்னு ரூமர்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. எனக்கும் எல்லா கமெண்ட்லையும் தர்ஷிகா வின் பண்ணிட்டாங்களா, தர்ஷிகா வின் பண்ணிட்டாங்களான்னு எனக்கும் போட்டுகிட்டே இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சால் நான் சொல்லுவேன், யா தெரியலையா, அது வரைக்கும் நியூஸே தெரில, தெரிஞ்சால் தான் நான் சொல்ல முடியும். இதையும் பார்க்க போகிறோம். அடுத்து இந்த கேமை எப்படி விளையாடலாம் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் மஞ்சரிலாம் திட்டம் போட்டிருந்தாங்க. இன்னொரு பக்கம் சௌந்தர்யா மற்றும் விஜய் விஷால்ன்ற மாதிரி ஏகப்பட்ட நிகழ்வுகள் நடந்துச்சு. அது எல்லாத்தையும் பார்க்கலாம். கொஞ்சம் போரிங்கான லைவ் தான், என்னதான் மாற்றங்கள் நடந்தாலும். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போட மாட்டீங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அட் அ டைமில் ரெண்டு பேர் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணியிருக்காங்க மக்களே. இதில் ஜாக்லின் என்ன தெரியாமல் போயிட்டு இருக்குன்னா, இது வந்து இது வரைக்கும் யாருமே அதை யோசிக்கவே இல்லை போல. ஒரு பக்கம் இவர் தீபக் இருக்கார் இல்லையா, அவர் இந்த பக்கம் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணியிருக்காரு. ரெண்டு பேர் ரெஸ்ட் ரூம் இருக்குல்ல, ரெண்டு பார்ட்டிஷனாக இருக்கும்போது இந்த பக்கம் ஜாக்லின், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தீபக் அவர்கள் போயிட்டு இருக்காரு. ஜாக்லின் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு கேட்டு போகணும்னு நினைக்கல இவங்க. ஓகே, ஆனால் அங்கே தண்ணி எடுக்கணுன்றது கொஞ்சமாவது யோசிச்சிருக்கலாம். அதை யோசிக்காமல் போய் பண்ணது இவங்களோட தப்பு. நேத்தே வந்து ஜெஃப்ரியை எச்சரிக்கும் போது ஜாக்லினும் கூட இருந்தாங்களே, ஜெஃப்ரி மற்றும் ரஞ்சித்தை எச்சரிக்கும் போது ஜாக்லினும் அந்த இடத்துல கூட தான் இருந்தாங்க. பட் அவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகல போல, யாருக்குமே அந்த பாயிண்டே தெரியல. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் ஏரியாவை யூஸ் பண்ணுவதே தப்பு தானே, அது தப்பு தானே. அந்த இடத்துல வந்து இவங்க யூஸ் பண்ணோன்னே யாருக்குமே யார் தப்பு பண்ணான்னு தெரியல. பிக் பாஸ் கூப்பிட்டு அனௌன்ஸ் பண்றாரு லிவிங் ஏரியால, எல்லாரும் யாரா இருக்கும் யாரா இருக்கும் யாரா இருக்கும்ன்ற ஷாக்கிங் ரியாக்ஷன் தான். அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஜாக்லின் நீங்க யூஸ் பண்ணீங்களா அப்படின்னும் போது நானா அப்படின்ற மாதிரி ஜாக்லினோட ரியாக்ஷன்லாம் மாறிடுச்சு. ஓ நானா அப்படின்ற மாதிரி மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆமா பிக் பாஸ் ஃபேஸ் வாஷ் பண்ணீங்களா அப்படின்னும் போது ஃபேஸ் வாஷ் பண்ணக்கூடாதா, அது பாத்ரூம் ஏரியால தானே இருக்கு, அப்போ அது கணக்கு தானே வரும், நேற்று ஜெஃப்ரி சொல்லும் போது கேட்டிங்களா இல்லையான்ற மாதிரி முடிச்சு விட்டாரு. அதுல பல பேர் வந்து ஷாக்கிங்கான ரியாக்ஷன். ஆனா இருக்குதுலே உச்சகட்டமான பனிஷ்மெண்ட் எது தெரியுமா, யாருக்கும் கொடுக்காது. ஒரு பக்கம் நாமினேஷன் சேஃப் ஜோன்ல இருந்த ஜாக்லின் நாமினேஷன் ஃப்ரீ ஜோனுக்கு வந்தது தான் அல்டிமேட் பனிஷ்மெண்ட்டாக மாறிடுச்சு அப்படின்றதான் பார்க்க முடியும். இதை வந்து தீபக்லாம் கொஞ்சம் நிறையவே ஃபீல் பண்ண, ஐயோ ஜாக்லின் போயிட்டாங்களே போயிட்டாங்களேன்றது. இன்னொரு பக்கம் ஜாக்லின் போனதுக்கு பல பேருக்கு சந்தோஷம் இருக்கு, பல பேர் வந்து ஃபீலிங்ஸும் இருக்கு. மேனேஜ்மெண்ட்ல குறிப்பா மஞ்சூரி தீபக்லாம் வந்து ஃபீலிங்ஸ் இருக்கு. ஏன்னா கூட இருந்த நபர், அவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்த நபர் ஒன்று போயிட்டாங்கல்ல, இப்போ அவங்க கொஞ்சம் வீக்கா இருக்கிற ஒரு ஃபீலிங் அவங்களுக்குள்ள இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த சைடில் இருக்கிற நபர்களுக்கு ஒரு பக்கம் ஹாப்பி தான். தர்ஷிகா இந்த மாதிரி ஆட்களுக்கு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிருக்காங்க. இது முடிஞ்ச உடனே ராணுவம் வந்து இருங்க மீட்டிங்கை கூப்பிடு மீட்டிங்கை கூப்பிடு லேபர் யூனியன்ல ஒரு ப இது வைக்கிறோன்ற மாதிரி மீட்டிங்கை கூப்பிட்டு, எனக்கு என்னன்னா அங்கே மேனேஜர்ல ஒரு ஹெட் வரணும், இங்கே பார்த்தோன்னா ஒரு ஹெட் இருக்கான், அதனால நம்ம ஒரு கோஆர்டினேட் பண்றோம், அழகா பண்றோம். அங்கே ஹெட் இல்லாத தான் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, நமக்கு ஒரு ஹெட் உருவாக்க சொல்லுங்க, போய் கேளுங்கன்னு கேட்கிறாரு. சார் மேனேஜர் தான் ரூல்ஸ் போடணும், நீங்க போட முடியாது, நீங்க கேட்கலாம், ஆனா ரூல்ஸ் அவங்க தான் போடணும் அப்படின்றது தான் பாயிண்ட். அதெல்லாம் கேட்டுட்டு என்ன பண்ணிட்டார், எனக்கு இது வேலிடா படல அப்படின்றத ஓப்பனா உடச்சிட்டார்.
ரயன் இருக்கார்ல, எனக்கு வேலிடாக படுற மாதிரி தெரில அந்த பாயிண்ட்டு. வேலிடாக இருந்தால் நம்ம போய் கேட்கலாம், என்ன வேலிடாக இருக்குது, அது நமக்கு யூஸ் இல்லாத பாயிண்ட்டு, அதனால நம்ம விட்டுறோம். இல்லைப்பா மூணு வாட்டி தப்பு பண்ணியிருக்காங்கப்பா, நம்ம பனிஷ்மெண்ட் அனுபவிச்சிருக்கோன்றாரு. மூணு வாட்டி, மொதல் வாட்டி ஜெஃப்ரி பண்ணும்போது நீங்கள் அனுபவிச்சிங்க, ரெண்டாவது வாட்டி பண்ணது முத்துக்குமார், அது முத்துக்குமாருக்கு வீட்டு மொத்த வீடே ப்ராப்ளம் ஆச்சு, அது லேபர் சைட்லேருந்து நடந்துச்சு. மூணாவது வாட்டி இது ஜாக்லின் பண்ண தப்பு, ஜாக்லினுக்கு தானே பனிஷ்மெண்ட்டு, இதனால உங்களுக்கு என்ன பாதிப்பாச்சு அப்படின்றதான் கேள்வி. அதுக்கப்புறம் இன்னொரு பாயிண்ட்டுமே ராணோ ஹைலைட் பண்ணார், அது வேலிடான பாயிண்ட் தான். நம்ம என்ன பண்ணோம், ஈக்குவாலிட்டின்னு பேசணும், இங்கே ஒருத்தர் போனோம் அங்கே ஒருத்தர் போனோம் அப்படின்ற மாதிரி பேசுறாரு ரெஸ்ட் ரூமு. அப்போ ஈக்குவாலிட்டின்னு நீங்கள் பேசுனீங்கன்னா அப்போ ஒருத்தருக்கு சீக்கிரமா உங்க டீம்ல ஒருத்தர் சீக்கிரமா வந்துச்சுப்பா, நான் என்ன கேட்குறேன், உங்க டீம்ல ஒருத்தர் சீக்கிரமா வந்துருச்சு போயிட்டீங்க. அடுத்து இன்னொரு ஆளுக்கு ரெண்டாவது ஆள் என்னன்னா மேனேஜ்மெண்ட் சைடில் போனோம் ரெஸ்ட் ரூம், அவருக்கு ரெஸ்ட் ரூமே வரலப்பா. அப்போ உங்க ஆள் இன்னொருத்தருக்கு எமர்ஜென்சி வந்துச்சு, அப்போ அவர் போனால் அது என்ன சொல்லுவேன், ஈக்குவாலிட்டி அப்போ தப்பு தானே ஆகுது. இவங்க கணக்குப்படி ஒருத்தர் இங்கே போனோம் ஒருத்தர் இப்படி போனோம், ரெண்டு பேர் போனால் தான் கணக்குன்றாங்க. அப்போ அதான் சொல்றேனே, ஃபார் எக்ஸாம்பிள் நான் போயிட்டேன் மக்களே, நான் போனதுக்கப்புறம் இன்னொரு ஒருத்தர் போகணும் மேனேஜ்மெண்ட் டீம்லேருந்து, அவன் போடவே இல்லை. சடனாக இன்னொருத்தர் வரும்போது அப்போ என்ன பண்ணுவீங்க, ஈக்குவாலிட்டி அப்போ பார்ப்பீங்களா ராணோ? அப்போ ஈக்குவாலிட்டி மண்ணாங்கட்டிலாம் பார்ப்பீங்களா? அப்போ அப்போ போதானே சொல்லுவீங்க what is this அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. இந்த ஒரு பாயிண்ட்டு. இது ஒரு பக்கம் டீட்டெயில் டிஸ்கஷன் ஆகிட்டு இருக்கும்போது அன்ஷிதா சொல்கிறேன், எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஒரு பத்து சதவீதமாவது எனக்கு வந்து ஜாக்லினுக்கு தான் போய் கிடைக்கணும், ஜாக்லினுக்கு தான் இருக்கணும்னு நான் எதிர்பார்த்தேன், அது கொஞ்சம் இதுவானது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குன்னு அன்ஷிதாலாம் ஜாக்லினுக்கு ஃபீல் பண்ணுறதெல்லாம் பார்த்தா ஷாக்கிங்காக இருக்குது. பட் எனிவே என்ன பண்ணுறதுங்க, ஜாக்லினுக்கு அது நடக்கணும், நடந்திருக்கு, டோட்டலாக ஜாக்லினை முடிச்சு விட்டாங்க போங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பாயிண்டாக இருக்குது. இது ஒரு பக்கம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாரு யாரும் ரஞ்சித். ஏதோ போன வாரம் தான் குரூப்பிசம் பண்ணக்கூடாது, குரூப்பாக விளையாடக்கூடாதுன்னு சொன்னாங்க, புரியுதா மக்களே? ஆனால் இந்த வாரம் என்ன பண்ணுறாங்க, நம்ம டீம் மெம்பர்ஸ் இருந்திருக்கணும் போலயே, அவங்க முத்துக்குமார் வெளியே அமிச்சிட்டாங்க. பட் அங்கே சொல்றாரு யார் அது, சத்யாவா இன்னொருத்தர் தான் யாரோ ஃபீல் பண்றாங்க. ஜாக்லின் முத்துக்கும் ஜாக்லின் தீபக் மற்றும் மஞ்சரி இந்த மூணு பேர் மட்டும் அந்த மேனேஜராகவே சுத்திட்டு இருக்காங்க, அவங்க நல்லா வெயிட்டா இருக்காங்க, செம்மையா டிராவல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏன் சத்யா உன் கண்ணில் தர்ஷிகா பக்கத்துல இது இருக்காளே, அவளும் மேனேஜரா தான் இருக்காங்கன்னு உன் கண்ணுக்கு தெரியலையா? எப்படி இது பாருங்க மக்களே, ஒண்ணு நியாயம் பேசினா கரெக்டான நியாயத்தை பேசணும், இல்லைன்னா பேசவே கூடாது வாயை மூடிட்டு. யார் யார் மேனேஜரா அப்பத்துலேருந்து மெயின்டைன் ஆகிறா அப்படின்றது நோட் பண்ணுங்க. ஜாக்லின், தர்ஷிகா, மஞ்சரி. அது ஜாக்லின் இதுக்கு அப்புறமா தான் மாறினாங்க, அதனால ஜாக்லினை கணக்கு எடுத்துக்கணும் அந்த இடத்துல. மஞ்சரி, ஜெஃப்ரி, யாரு தர்ஷிகா, இவங்க அந்த இடத்துல ஜெஃப்ரிலாம் உட்காந்துட்டு இருக்கிறதால அந்த மூணு பேர் மட்டும் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க, அப்படியே அங்க இருக்காங்கன்னு. ஏன்பா அவங்க கண்ணுக்கு தர்ஷிகா தெரியல, அங்க உட்காந்துருக்க ஜெஃப்ரி தெரியல, என்னடா இது உங்களுக்கு சாதகமா இருந்தா அவனுங்கெல்லாம் நல்ல மேனேஜர், என்னத்தை கிழிச்சாங்க என்னத்தை கிழிச்சான் ஜெஃப்ரி என் மேனேஜரா இருந்து என்னத்தை பண்ணாரு சொல்லுங்க? ஒரு மேனேஜரா ஒரு டிசிஷன் எடுத்தது சொல்லுங்க, ஒன்றும் பண்ணல ஜெஃப்ரி. தர்ஷிகா என்ன பண்ணாங்க சொல்லுங்க, தர்ஷிகா என்னத்தை கிழிச்சாங்க? ஒன்றும் பண்ணல. ஆனா நீங்க ஒன்றும் பண்ணாதாலும் மேனேஜர்ல இருக்கணும், எல்லாம் பண்ணவன் வெளியே வரணும்.
ஒன்று காமனாக பேசுங்க, என்ன சொல்கிறேன், ஒன்று அஞ்சு பேரையும் காமனாக பேசுங்க, இல்லைன்னா பேசவே பேசாதீங்கன்றேன். உங்களுக்கு சாதகமாக இருக்கணும். அப்போ இது குரூப்பிசம் இல்லையா? அவங்க குரூப்பிசம் பண்ணுறாங்க நீங்கள் சொல்கிறீங்கன்னா, இப்போ நீங்கள் அஞ்சு பேர் உட்காந்துட்டு பேசுறீங்களே, நம்ம மெஜாரிட்டி, ரஞ்சித் வேறு சொல்கிறாரு, நம்ம மெஜாரிட்டி உள்ளே போயிருந்தா வேற மாதிரி கேம் இருக்கும், உள்ளே போகணுன்ற மாதிரி இப்போ பேசுகிறாரா? அடுத்த ஸ்வாப்பில் ரஞ்சித்தை தூக்கி உள்ளே போட்டாங்கன்னு வச்சுங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அடுத்த வாரம் கொடுத்து உட்கார வச்சிருவாங்க. உட்காருங்க சார் உட்காருங்க, ஒரு கண்டென்ட் கண்டென்ட்டும் இல்லாமல் அழகாக உட்காந்துக்குங்க. அப்படியே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கி எல்லா கேமர் விளையாடுறோம் எல்லாத்தையும் வீட்டை விட்டு வெளியே போவான். ஒண்ணுமே விளையாடாத ரஞ்சித்து, சத்யா, இந்த டம்மி பாபாவெல்லாம் உள்ள வச்சுக்கின்னு ஒரு கண்டென்ட் தேடுங்க, அருமையான கண்டென்ட் வரும், சூப்பராக கொடுப்பாங்க கண்டென்ட். ஷோவும் அப்படி போகும் பார்த்துங்க, அப்படி போகும். ஒரு பாயிண்ட்டை பேசுறதுக்கு சுத்தி வளைச்சு பேசுறதுன்ட்டு இரிட்டேஷன் டு the core தான் இருக்கானுங்க. இந்த கேமும் விளையாட தெரில, ஆனவனா எனக்கு ஆல்ரெடி பேசி பேசி சாவடிக்கிறானுங்க. இதுல இதெல்லாம் வேற ஒரு பக்கம் கடுப்பு. இன்னொரு பக்கம் முத்துக்குமார் அவங்க ஜாக்லின்லாம் வந்து, டேய் இந்த டாஸ்க்கை இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக பண்ணியிருக்கணும், என்ன பண்ணுறது, நம்ம ஸ்ட்ரிக்டாக எதனா இதுவாக பண்ண போனால் ஒத்துக்க மாட்டேங்கிறானுங்க, நல்லவன் ரோல் பண்ணுறானுங்க, நல்லவமா பண்ணுறானுங்க, நம்ம என்ன பண்ணுறதுன்ற மாதிரி ஜாக்லினும் மஞ்சரி இதெல்லாம் பேசுகிறாங்க. ஒரு ஏதாவது ஒரு ரோல் எடுத்தால் தான் நம்ம பண்ண முடியுன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்படி எடுத்து போனால் மனிதாபிமானன்றானுங்க, சாப்பாடு கொடுக்க மாட்டோன்றாங்க, இதெல்லாம் மனசாட்சியே இல்லையா அப்படின்றானுங்க. என்னத்தான் பண்ணுறதுன்ற ஒரு டிஸ்கஷன் அங்கே ஒரு போய்க்கும் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தர்ஷிகா ரஞ்சித்லாம், ஆமாங்க ரொம்ப நல்லவங்க வேஷம் போடுறாங்க, ரொம்ப நல்லவங்க மாதிரி இருக்காங்க, இதெல்லாம் பண்றாங்க. இவங்க ஏண்டா சுத்தி சுத்தி நல்லவன், உங்களை கேட்டா அவங்க நல்லவங்க, அவங்கள கேட்டா உங்களை நல்லவங்க, ஆக மொத்தத்தில் பிக் பாஸ் வீட்டில் இருக்கும் எல்லாம் நல்லவனுக்கு தான் வந்திருக்கீங்க அப்படித்தானே? இதுல மாத்தி மாத்தி நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்லிட்டு விளையாட்டு இருக்காங்க. எவனுமே அது அந்த ரோல் எடுத்து சீரியஸா ப்ளே பண்ணணும்னு இல்லை. ஓகே, அடுத்து இன்னொரு பக்கம் வந்து சௌந்தர்யாவும் விஷாலும் பேசிட்டு இருக்காங்க. சௌந்தர்யா, டேய் என்னடா போராட்டம் பண்ணுவோம்டா, என்ன பண்றது, போராட்டம் இறங்கி பண்ணுவோன்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க வெளியே வந்து ஒரு ஆர்வமா இருக்காங்கல்ல, கண்டென்ட் வேணும்ல. அப்ப என்ன சொல்றாங்க விஷயம், நம்ம எப்படி கண்டென்ட் பண்றது, அவங்களா எதனா சொன்னாதான் நம்ம கண்டென்ட் பண்ண முடியும், அது வரையும் நம்ம கண்டென்ட் பண்ணவே முடியாது, அவங்க எதனா கொடுக்கட்டும் நம்ம பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. ஓகே, அது வரையிலாம் வெயிட் பண்ண முடியாது, எதனா இறங்கி செய்யணும், வேற என்ன பண்ணுவோம். இன்னைக்கு உள்ள அமிச்சிங்க பாருங்க, யாரு அருண் போயிட்டு ஒண்ணுமே பண்ணல, வேஸ்டா இருக்கான், அவனை எதுக்கு உள்ள அமிச்சிங்கன்னு எனக்கு தெரியல, சிம்பிள் வேஸ்ட். சத்யாவும் எதுக்கு அமிச்சிங்கன்னு தெரியல, வேற யாருன்னா ராணுவ அமிச்சிருக்கலாம்டா, உள்ள போயிட்டு ஏதோ ஒன்று பண்ணி கண்டென்ட் கொடுத்துருப்பான்டா, ராணுவ கூட வேஸ்ட் பண்ணிட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து என்ன நடக்குதுன்றது அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.